வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி மாலை வணக்கம். இப்போ மணி ஏழாயிருச்சு. ஏற்கனவே நான் களி கூழ் எல்லாம் கிண்டி இருக்கிறேன். கிண்டி நான் கரைச்சி குடிக்கிறத உங்கள்கிட்ட காமிக்கலை. இப்போ கம்மஞ்சோறு ஆக்க போகிறேன். இப்போ சாயங்காலமாக கம்மஞ்சோறு மணி ஏழு மணி. இப்போ கா சாயந்தரமாக நம்ம ஆக்கி வச்சோம்னா தான் காலையில் கரைச்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கிண்டி வச்சிட்டோம்னா காலையில் கரைச்சி குடிக்க நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாட்டி என்ன பண்ண போகிறேன், கம்மஞ்சோறு கம்மஞ்சோறு செய்கிறதுக்கு கம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு உலக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு உலக்கு கம்பு இது பண்ணி கழுவிட்டு மிக்சியில் ஊரெல்லாம் வைக்க வேணாம். அரிசியை ஊறாக இருந்தால் அடுப்பில் போட்டு நல்லா க அடுப்பு தணல்லையே வேகும். இங்கே நம்ம குக்கரில் தான் வைக்கணும். ஏன்னா அந்த பொருளெல்லாம் நல்லா வேகணும், வெந்து தான் சாப்பிட்ணும். வெ வேகலைன்னா வயிறு வலிக்கும், அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு சாப்பிடுங்க. எல்லாருமே இந்த மாதிரி கம்மஞ்சோறு இப்போ இந்த சமயத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பழகுங்க. சமயத்தில் களி கிளறு நீங்களாம் குடிக்கிறது குழந்தைங்களும் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க குடித்து பழகிக்கிறோம். அடிக்கடி அவங்களும் செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சுக்குவாங்க. சரியா, இதெல்லாம் கொடுத்து பழகுங்க குழந்தைங்களுக்கு. இதுதான் நல்ல சமயம் இந்த வெயிலுக்கு. இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது அவங்களும் சாப்பிட கற்றுக்குவாங்க. இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுங்க குழந்தைங்க. ரொம்ப ஆரோக்கியமானது, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இப்போ கம்மஞ்சோறு எப்படி செய்கிறேன்றதை பாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அளந்துட்டேன். இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு போட்டுக்கிறேன். முதல்ல ஒரு உலக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. முதல்ல ஆரம்பத்துலேயே நிறைய செய்யாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. சிம்மில் வேக வைங்க. நல்லா வேகணும். இந்த பொருளெல்லாம் வெந்து தான் சாப்பிட்ணும். கொஞ்சம் கூட வேகாமல் நறுக்கரிசியாக நறுக்காக இருந்துச்சுன்னா வயிறு வலிக்கும், வயிற்றால போகும். அதனால் இதெல்லாம் நல்லா வேக வச்சு தான் சாப்பிட்ணும். நீங்கள் பாட்டி இப்போ இதை களைஞ்சிட்டு வந்துடுறேன். ஊற வைக்கலாம் வேண்டாம். களைஞ்சிட்டு வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் குருணையாக ஆகிட்டோன்னே பாட்டி குக்கரில் வச்சு வேக வைக்கிறேன். இப்போ வந்து அடுப்புலலாம் வேக வைக்க முடியாது. சென்னையில் வந்து அந்த வசதியெல்லாம் கிடையாது. குக்கரில் தான் வேக வைக்கணும். குக்கரில் வேக வைக்கும்போது காமிக்கிறேன். அதை கழுவிட்டு மிக்சியில் போட்டு குருணையாக நுணுக்கிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு வந்துட்டேன். பாட்டி மிக்சியில் போட்டுக்கிறேன். கழுவிட்டு வந்துட்டேன். தண்ணி இருத்துட்டு போடுங்க. நல்லா கல் இருக்கான்னு பார்த்து கல்லை அரைச்சிக்கிறணும். கம்மஞ்சோறு அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சக்தியும் இருக்குது உடம்புக்கு, நல்லா குளிர்ச்சியும் உடம்புக்கு கொடுக்கும். சூடு வராது, கொப்பளம் இந்த கட்டி இதெல்லாம் வராது. கம்மஞ்சோறு களியெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அடிக்கடி. நல்லா தயிர் போட்டு வச்சுக்கோங்க. பால் கொஞ்சம் அதிகமாக வாங்குங்க. இந்த இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு பால் கொஞ்சம் அதிகமாக வாங்கி தயிர் நல்லா காய்ச்சி சுண்ட பாலை காய்ச்சி தயிர் போட்டு வச்சுக்கோங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சுட்டேன், அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இது வந்து அரை லிட்ரு செம்பு. அரை லிட்ரு செம்பில் நாலு செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றணும்.
பாருங்கள், ஒரு சொம்பு ஒன்று ஊற்றிட்டேன் பாருங்கள். ஒன்று தண்ணி ஊற்றிட்டேன், ஒரு சொம்பு. ரெண்டாவது சொம்பு ஊற்றுறேன். ரெண்டு, மூணு, பாருங்கள், நாலு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். இந்த சொம்பில் நாலு சொம்பு தண்ணி ஊற்றுங்க, அரை லிட்டர் சொம்பில். அப்போ மொத்தம் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன் பாட்டி. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கம்மஞ்சோறுக்கு த அளவாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வேணால் நம்ம கரைச்சி குடிக்கும்போது பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். சரியா? இப்போ பாட்டி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே கம்பை போடும்போது காமிக்கிறேன். நல்லா நறுசாக நொறுங்க நுணுக்கிடணும். பார்த்தீங்கன்னா இப்படி தான் நுணுக்கணும். ஒன்றா ரெண்டாக நுணுக்காதீங்க, கொஞ்சம் இதாக நுணுக்கிங்க. அது முழுசாகவே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நுணுக்கி நுணுக்கி வச்சுக்கோங்க. நல்லா நுணுக்கிட்டிங்கனாக்கா ஊற வைக்கலாம் அவசியம் இல்லை, ஊற வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. கம்பு ஊற வச்சாலும் அது ஊறாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா கழுவிட்டு நுணுக்குனீங்கனாலே போதும். ஊற வச்சு நீங்கள் பண்ணோம்னா அது உங்கள் விருப்பம், ஊற வச்சு பண்ணுங்கள். நான் ஊற வைக்க மாட்டேன். இப்படி தான் நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவோம், நல்லா புடச்சிட்டு குத்துவோம். உலக்கையை வச்சு குத்திட்டு நம்ம தவிடெல்லாம் எடுத்துட்டு அப்படியே உலையை கொதிக்க வச்சு போட்டுருவோம். ஒன்றா ரெண்டாக குத்துவோம், குத்திட்டு புடச்சிட்டு போட்டுருவோம். இங்கே வந்து குத்துறதுக்கு ஆட்டாங்கல் இருக்குது பாட்டிக்கிட்ட, ஆட்டாங்கல் இருக்குது. ஆனால் உலக்கை இல்லை. உலக்கையெல்லாம் ஊரில் போட்டு வந்துட்டேன், உலக்கை இல்லை. அதனால் பாட்டி மிக்சியில் போட்டு நல்லா நுணுக்கிட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கிற டைமில் இப்போ அந்த கம்பை போட்டுடலாம். நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு போடுங்க. ஃபேன் போட்டிருக்கேன் ஹாலில். ஃபேன் போட்டோம்னா சரியாக எரியாது ஸ்டவ்வு. இருந்தாலும் நிற்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணால் தான் ஸ்டவ் நல்லா எரியும். அது ஒரு கஷ்டம், கதவும் திறக்க முடியாது. நைட் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் கதவை சாத்தி வச்சுருக்கிறேன். நைட்டு கதவை திறக்க முடியாது. கம்புலேயே ரெண்டு மூணு விதம் கம்பு இருக்குது. மொட்டு கம்பு, இது வந்து மொட்டு கம்பு, இதுக்கு எல்லா கடையிலும் கிடைக்கும். இது வந்து இதில் வந்து உம்மி இருக்காது. இன்னொரு அரிசி கம்பு ஒன்று இருக்கும், அது ரொம்ப ருசியாக இருக்கும் சோறாக்கி சாப்பிட்றது. அந்த கம்பு தான் நம்ம தண்ணி தெளித்து வச்சு ஊற வச்சு, ஊற வைக்கணும்னா தண்ணி ஃபுல்லாக வச்சு ஊற வைக்கக்கூடாது. அந்த கம்பு வாங்கினீங்கன்னா வாங்கி புடச்சிட்டு லேசாக தண்ணி தெளித்து மூடி வச்சு குத்தி அது உம்மியெல்லாம் எடுக்கணும். அந்த கம்பு வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் சோறாக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அது ஒரு கம்பு. அதெல்லாம் வாங்கி நம்ம செய்ய முடியாது.
இந்த கம்பு மொட்டு கம்பு தான் வாங்கிக்கோங்க. இது மொட்டு கம்பு. மொட்டு கம்பு வாங்கி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இதில் நிறையா விதம் செய் நிறைய டிஷ் செய்யலாம். அதில் இந்த கம்பில் அவ்வளோ ருசியாக இருக்கும். கம்பு சாப்பிட்டவங்க விட மாட்டாங்க. நான்லாம் குயினூரில் இருக்கும்போது தோட்டத்துக்கு போயிட்டோம்னா கம்பு எடுத்து சும்மா மடியில் கட்டிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வேலை செய்வேன். பாட்டி தோட்டத்து வேலை எல்லாமே பார்ப்பேன். எல்லா வேலையும் பண்ணது தான் பாட்டி. வீட்டிலலாம் சும்மா உக்காந்துருக்க மாட்டோம். அப்போல்லாம் நாங்கள் வேலைக்கு போயிடுவோம். நல்லா கிண்டு வேகட்டும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே பாட்டி லேசாக குக்கரில், என்ன குக்கரில் ஏன்னா ஸ்டவ் கொஞ்சம் லேசாக ஸ்லோவாக வச்சுட்டு வெயிட் போட்டுடுறேன். குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுறேன். நல்லா இந்த தெனை தெனை அரிசி, சாமை, வரகரிசியெல்லாம் நல்லா வேக வச்சு தான் சாப்பிட்ணும். வே வே கொஞ்சம் வேகாமல் இருந்தால் கூட நம்மளுக்கு வயிற்றுக்கு சேராது. நல்லா வேக வைங்க. எல்லா அரிசியும் சாப்பிடுங்க, நல்லா வேக வைங்க. அப்போல்லாம் வந்து அதெல்லாம் ஏழைகள் உணவுன்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போகிறவங்க ஆக்கி எடுத்துக்கிட்டு போனால் பசிக்காது. இப்போ வந்து அது ஹை லெவலில் போயிடுச்சு. இப்போ தான் அதோடைய அருமை பெருமையெல்லாம் இவ்வளோ வருஷம் பொறுத்து தான் எல்லாருக்கும் தெரியுது. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி வருது. மேலே பாருங்கள் பொங்கிக்கிட்டு வருது. இப்படி பொங்கிட்டு வரும்போது நல்லா பொங்கிக்கிட்டு வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நல்லா பொங்குது. இந்த மாதிரி பொங்கி வரும்போது என்ன பண்ணுங்கள், மூடி போட்டுருங்க. மூடி போட்டு விசில் விசில் வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுருங்க. ஒரு மூணு விசில் விட்டுட்டு, ஆனால் விசில் விடும்போது வெயிட் போடும்போது ஸ்லோவாக ஸ்டவ் வைக்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸ்டவ்வை ஸ்லோவாக வைங்க. பாட்டி வெயிட் போட்டுறேன். பாட்டி மதியானம் லஞ்சு என்ன பண்ணேன், கருவாட்டு குழம்பு. அன்றைக்கி நைட்டு வந்து நான் கம்மஞ்சோறு செய்கிறேன்னு சொல்லி நைட்டு இப்போ மதியம் லஞ்சுக்கு வந்து கருவாட்டு குழம்பு தான் செஞ்சேன். கருவாட்டு குழம்பு இருக்குது பாருங்கள். அந்த குழம்பு தான் சாதம் நான் ஆகிட்ட உடனே, கம்மஞ்சோறு ஆகிட்ட உடனே கருவாட்டு குழம்பு தான் ஊற்றி சாப்பிட போகிறேன். காலையில் கரைச்சி குடிக்கிறத காமிக்கிறேன். திறந்து பார்க்கலாம். விசில் எல்லாம் இறங்கிருச்சு. அஞ்சு விசில் வந்துருச்சு. அஞ்சு விசில் விட்டுட்டேன் பாட்டி. சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும். நீங்கள் எடுக்கும்போது இது கெட்டியாயிரும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறுனோன்னு கெட்டியாயிரும். நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் தான் கஞ்சி கரெக்டாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு. நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கூட நல்லா வெந்திருக்கும். அப்பா நல்ல மணம். இன்னொரு தடவை வேறு கஞ்சி செய்வேன் இதுலேயே. அது நான் கஞ்சி இப்போ இது வந்து கம்மஞ்சோறு தான் செஞ்சுருக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கெட்டியாயிரும். நான் எடுத்து கரைச்சி குடிக்கும்போது உங்களுக்கு காலையில் காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து கம்மஞ்சோறு நல்லா வெந்துருச்சு. அஞ்சு விசில் வச்சா நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சிட்றேன். காலையில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா? அப்படியே இருக்கட்டும், அப்படியே தம்மிலே இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இந்த வேக்காடே போதும். அஞ்சு விசில் வச்சுட்டேன் பாட்டி, இதே போதும். இதுக்கு மேலே வச்சா நல்லா இருக்காது, அதோட ருசி தன்மையே போயிடும். நல்லா வெந்துருச்சு. காலையில் எழுந்திரிச்சு கரைச்சி குடிக்கும்போது கரைச்சி குடிக்கும்போது இந்த கருவாட்டு குழம்புல போட்டு எடுத்து சாப்பிடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகேவா? அதனால் ஜன்னல் திறக்க முடியல, ஃபேன் போட முடியல, எதுவுமே போட முடியல. பாட்டிக்கு ரொம்ப கஷ்டம், வேர்க்குது. பாட்டி ஃபேஸை காமிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது பாட்டி பாட்டிக்கு. ஓகேவா? நான் காலையில் காமிக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, நேற்று பாட்டி வந்து இது கம்மஞ்சோறு ஆக்கணும் இல்லையா, அது திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, கம்மஞ்சோறு அப்படியே இருக்குது. காலையில் இப்போ தான் எடுத்து கொடுக்க போகிறேன். அது எப்படி கொடுக்குறேன்றதை பாருங்கள். இலையை போட்டுடலாம் தட்டில். நிறைய கெட்டியாயிரும் பாருங்கள், நல்லா கெட்டியாயிரும். கருவாட்டு குழம்பு ஊற்றிடுவோம். கருவாட்டு குழம்பு ஊற்றிடுவோம். சூப்பராக இருக்கு பாருங்கள் கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்புக்கும் இந்த கம்மஞ்சோறுக்கும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு இப்படி தான் நைட்டில் பாட்டி செஞ்சு வச்சுருவேன். நேற்று லஞ்சுக்கு செஞ்சது கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுருக்கேன். கம்மஞ்சோறுக்கு அதிகமாகவே பண்ணி வச்சுருக்கிறேன் பாட்டி. இன்றைக்கி கம்மஞ்சோறு ஆக்குறேன்னா கொஞ்சம் அதிகமாகவே இந்த குழம்புலாம் செஞ்சு வச்சுருவேன் பாட்டி. அப்போ சுட சுட ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன், அப்போ நல்லா ருசியாக இருக்காது. மறுநாள் சாப்பிடும்போது தான் ருசியாக இருக்கும். கம்மஞ்சோறும் நேற்று நைட்டு கிளறி வச்சுருந்தேன், கிண் ஆக்கி வச்சுட்டேன். கருவாட்டு குழம்பும் நேற்று செஞ்ச குழம்பு தான். இது ரெண்டுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். பாட்டி சாப்பிட்றேன் பாருங்கள். ஆஹா, என்ன பிரமாதம்! இப்படி தான் சாப்பிட்ணும் கம்மஞ்சோறு குழம்பு ஊற்றி. இப்போ மோரில் கரைச்சி எப்படி குடிக்கிறதுன்றது காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா சின்ன பானை வச்சுருக்கிறேன், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மோர் இங்கே செலுப்பி வச்சுருக்கிறேன் நான் பாட்டி. இந்த மோரையும் அதில் ஊற்றிக்கிடுவோம். இந்த வெயிலுக்கெல்லாம் நல்லா மோர் குடிங்க. இப்போ வந்து கம்மஞ்சோறை கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு எடுத்திங்கன்னா தான் நல்லா வரும். அதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
எப்போவுமே நைட் செஞ்சு வச்சுக்கோங்க. நைட்டு ஆக்கி வச்சிட்டிங்கன்னா அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி கரைச்சி குடிச்சிக்கலாம், அழகாக குடிச்சிக்கலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே குடிங்க, நம்ம உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி, நல்லா குளி குளிர்ச்சியை தரக்கூடியது, நல்லா சக்தியும் கொடுக்கும். நல்லா வேக வச்சுக்கோங்க முதல்ல. நான் பாட்டி எல்லாம் கரெக்டாக காமிச்சிருக்கிறேன், கம்மஞ்சோறு எப்படி ஆக்கணுன்றதை காமிச்சிருக்கிறேன். மோரில் ஊற்றிட்டோம் நல்லா. இதை எடுத்து நல்லா கரைச்சி குடிக்கிறதுக்கு இப்போ வேணுங்கிறவங்க ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை போட்டு கரைச்சி குடிச்சிக்குவாங்க. இந்த மாதிரி தான் கம்மஞ்சோறு செய்யணும். கம்மங்களி களி இந்த மாதிரி தான் கம்மங்களி கலக்கி உருண்டை உருட்டி இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு பானையில் காலையில் நைட்டே போட்டு வச்சிங்கன்னா நல்லா புளிப்பாக குடிக்கிறவங்க நைட்டே போடணும் வேணும்னா போட்டு வச்சுக்கோங்க, புளிச்சிரும். புளிப்பு கொஞ்சம் கம்மியாக குடிக்கிறவங்க பகலில் போட்டுக்கோங்க. இங்கே கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தான் குடிப்பாங்க. ரொம்ப பானையில் நம்ம போட்டு வச்சோம்னா ரொம்ப புளிச்சிரும். அதனால தான் பாட்டி காலையில் போட்டு வச்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே பார்த்திங்கன்னா மோர் மிளகா வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன், சுண்டக்காய் வத்தல் வச்சுருக்கிறேன். எது வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த பக்கம் கருவாட்டு குழம்பு வச்சுருக்கிறேன், கம்மஞ்சோறு வச்சுருக்கிறேன், கம்மங்களி வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். காலையில் காலையில் இந்த மாதிரி செஞ்சு பாட்டி செய்முறையெல்லாம் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு இந்த மாதிரி காலையில் சாப்பிட்டுக்கோங்க. மதியானமும் லஞ்சுக்கு குடிச்சிக்கோங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா தான், இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா தான் உங்கள் உடம்ப சூட்டிலேருந்து நம்ம காப்பாற்றி நல்லபடியாக வரலாம். கொஞ்சம் குளிர்ச்சி கொடுக்கும் உடம்புக்கு. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? களியும் போட்டிருக்கேன், ஆனால் கரைச்சி குடிக்கிறத காமிக்கலை. கூழ் களியெல்லாம் போட்டிருக்கேன், கரைச்சி குடிக்கிறத காமிக்கலை. இதே மாதிரி தான் பண்ணுவேன் பாட்டி, இதே மாதிரி தான் சாப்பிடுவேன். ஓகேவா? Thank you.